Hello friends, welcome to G R P Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நெத்திலி கருவாடு கிறிஸ்பி ஃப்ரைங்க. இந்த நெத்திலி கருவாடு ஃப்ரை செஞ்ச அன்றைக்கி உங்கள் வீட்டில் எவ்வளோ சாதம் பொங்கினாலும் மீதமே ஆகாது. அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமான சைடிஷ்ஷாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக நெத்திலி கருவாடு எடுத்துருக்கிறேன். அதில் நிறைய குவாலிட்டி இருக்குங்க. அதில் நீங்கள் வந்து எந்த குவாலிட்டியில் வாங்கினாலும் பரவாயில்ல, தலைப்பகுதி ரொம்ப செதஞ்சிராமல் இருக்கதா பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போனா தான் அது நல்லா கருவாடாக இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு தலையை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ தலைப்பகுதியை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த சைடில் கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்குல்ல, அது மட்டும் எடுக்கணும். அது நம்ம கொஞ்சம் தண்ணியில் ஊற வைக்கிறப்போ வந்துடும் ஈஸியாக. அதனால் இப்போ இதில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் கருவாட்டில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப குளிர்ந்த தண்ணியாக சேர்த்திங்கனாலும் கருவாடு ஊறாது, கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். அதே சமயம் ரொம்ப சூடான தண்ணி சேர்த்திங்கன்னா கருவாடு சிதஞ்சிரும். அதனால் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. கருவாடை ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வைக்கிறப்போ நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதில் உள்ள அதிகப்படியான உப்பும் கரைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறலாம். கருவாடு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற விட்டாச்சு. இப்போ சைடில் உள்ள அந்த கருப்பு கலர் பகுதியை நம்ம எடுத்தோன்னா வந்துடும். இந்த குடல் பகுதியை மீனுக்கெலாம் க்ளீன் பண்ணுவோம்ல, அதே மாதிரி அந்த சைடில் இருக்கிறத இப்போ லைட்டாக எடுத்திங்கன்னா, ஊற விட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். அதை ரிமூவ் பண்ணாமல் கருவாடை நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் கசப்பு தன்மையாக தெரியும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கருவாடை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு பாருங்கள், தண்ணி எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு. இப்போ இதை வந்து ஒரு மூணு டு நாலு தடவை வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நாலாவது தடவை போடச்சில் தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தால் தான் கருவாட்டில் மண் எதுவும் இருக்காது. இப்போ இதை தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். கருவாடை நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட் எடுத்துருக்கிறேன். அதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் பார்த்தே சேர்த்துக்கோங்க, சில கருவாடில் அதிகமாக உப்பு இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை கருவாட்டில் சேர்த்து எல்லா கருவாட்டிலையும் நல்லா கோட்டார அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகிட்டு ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நெத்திலி கருவாடு கொஞ்சம் வாயு சம்மந்தப்பட்டது, அதனால் கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பூண்டு லேசாக சிவக்கிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு லேசாக சிவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கருவாடை சேர்த்துக்கலாம். இந்த நெத்திலி கருவாடு ஃப்ரை சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், பழைய சாதம் இதுக்கெல்லாம் அட்டகாசமான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. இது சும்மா கூட குழந்தைங்கிட்ட கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுக்குவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வேணும்னா நீங்கள் இதில் தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. அல்லது கொஞ்சம் சாஃப்டாக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு குக் பண்ணிட்டேன். கருவாடு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி தண்ணி எதுவும் சேர்த்துக்கல. கிறிஸ்பியாக வேணுங்கிறதுனால தண்ணி சேர்த்துக்கல. கிறிஸ்பியாக செய்கிறப்போ நீங்கள் உடனே சுட சுட சாப்பிட்டீங்கன்னா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆறிட்டுனா கொஞ்சம் ஹார்டாயிரும். கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் தண்ணி தெளித்து கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். கருவாடு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்ததுமே சாப்பிட தோன்றும் நெத்திலி கருவாடு ஃப்ரை ரெடி.